லாக்கரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ மலேசியாவில் ஹிஸ்டாரிக்கல் சிட்டின்னு சொல்லப்படுற மலாக்கா தான் வந்திருக்கிறோம். மலாக்காவை என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். வாங்க நம்ம மலாக்கா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். மக்களே வாங்க, நாம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டாம் வருடம் மலாக்காவில் போர்த்துகீஸ் ஆண்ட காலத்தில் அவங்க ஒரு ஃபோர்ட் கட்டியிருக்காங்க. அதுதான் இது, the oldest fort in Malacca. இந்த ஃபோர்ட்டை போய் நம்ம போய் பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது வந்து பழங்காலத்து ஃபோர்ட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டாம் வருடம் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் பிரிட்டிஷ் ஆண்ட காலத்தில் இந்த ஃபோர்ட்டை ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் வருடம் இதை வந்து ஃபுல்லாகவே டிஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு இது கட்டியிருக்காங்க அப்படின்னு. பாருங்க, இதான் இதான் அந்த ஃபோர்ட்டு, ஃபோர்ட்டோட என்ட்ரி. இதுக்கு மேலே போகணும். இங்கே பாருங்க, செட் பண்ணியிருக்காங்க பக்காவா. ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டாம் வருடம் இந்த கேட்டு வந்து பண்ணியிருக்காங்க. செம்மையாக பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக இது வந்து பண்ணது அந்த காலத்தில் பண்ண ம கல் ஃபுல்லாகவே வந்து எரோட் ஆயிருக்கு. இது ஒரு கேட்டோட நுழைவாயில். சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம். ரைட்னோ இங்கே மழை பாஞ்சிட்டு இருக்கு. மேலே வந்து இந்த ஃபோர்ட் இருக்கு. மேலே நம்ம நடந்து தான் போய் ஆகணும். வாங்க போவோம், மேலே போய் பார்ப்போம் இந்த ஃபோர்ட்டை.
இந்த ஃபோர்ட்டோட இன்னொரு என்ட்ரி இது. கிட்டத்தட்ட ஐநூறு ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஃபோர்ட்டை போர்த்துகீஸால் கட்டப்பட்டது இது. அந்த ஃபோர்ட்டு கோர்ட் அந்த இதுக்கு ஃபோர்ட்டுக்கான நுழைவாயில் தான் இது. என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இங்கேயே போட்டிருக்கு, the only remain part of ancient fortress of Malacca built by Alfonso de Alec and by him named in fifteen eleven. ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்றா பதினோராவது வருடம் இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க. Near this to the basin of Santiago. இது வந்து போர்த்துகீஸால் கட்டப்பட்டது. வாங்க, இதுக்கு மேலே போகிறதுக்கு பாதை இருக்குது. மேலே போய் நாம் என்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதுதான் மேலே போகிற பாதை, கீழேருந்து இந்த ஃபோர்ட்லேருந்து. இது வந்து மலாக்காவில் இருக்குது. மலாக்கா மலேசியாவில் இருக்க ஒரு சிட்டி, ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இது ம மலேசியாவில். போர்த்துகீஸால் கட்டப்பட்ட இந்த ஃபோர்ட்டு மதில் சுவரே பாருங்க எவ்வளோ உயரத்தில் இருக்கு. வாங்க மேலே போய் பார்ப்போம். ஒரு என்ட்ரி. இந்த சுவரை பாருங்க, கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஃபோர்ட்டை போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து ஒரு போர்த்துகீஸ் ஃபோர்ட்டு. போர்த்துகீஸுகள் இங்கே வாழ்ந்த இடம். எவ்வளோ ஹைட்டில் இருக்கு பாருங்க இந்த சீலிங்கு. இந்த காலத்தில் கட்டியிருக்காங்க இப்படி. இது இன்னும் ஒரு மானுமெண்ட்டாக மலாக்கா கவர்மெண்ட் மலேசியன் கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது அந்த காலத்தில் இங்கே வச்ச கல்வெட்டுகள். இது ஆயிரத்தி அறநூற்றி அறுபதில் வைக்கப்பட்ட கல்வெட்டு.
இங்கே பாருங்க, அபேண்டன்ட் சர்ச். இது ஒரு சர்ச்சாக இருந்திருக்கு அந்த காலத்தில். பிற்காலத்தில் இதை வந்து ஃபுல்லாகவே ஃபயர் ஆகிட்டனால இதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. ரூஃபெல்லாம் எரிஞ்சிருச்சு. போர்த்துகீஸால் கட்டப்பட்டதுனால பிரிட்டிஷர்ஸ் வந்து இதை டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இது என்னது, கடல் கொள்ளைகளோட சிம்பிள் மாதிரி இருக்கு. போர்த்துகீஸில் கடல் வழியாக வந்தவங்களோட ஃப்ளாகோட எம்ப்ளம்னு நினைக்கிறேன் இது. இது எல்லாமே போர்த்துகீஸில் எழுதியிருக்காங்க. நமக்கு நமக்கு கிளியர் பிக்சர் கிடைக்கல. ஆக்சுவலாக இந்த டவர் வந்து போர்த்துகீஸ் கேப்டன்ஸ்க்கு வந்து ரெசிடென்ஸாக இருந்திருக்கு. இதை சுற்றி வந்து சோல்ஜர்ஸுக்கெல்லாம் வந்து ரெசிடென்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த பேலஸ் வந்து போர்த்துகீஸோடைய அஃபீஷியல்ஸ் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான இடம். அவங்க வெப்பன்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் தெரியுது, உங்களுக்கு தெரியுதானான்னு தெரில. ஸோ இது வந்து வெப்பன்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக போர்த்துகீஸ் மிலிட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து போர்த்துகீஸ் கேப்டனுக்கு ரெசிடெண்ட்டாக இருந்திருக்கு. கீழே வந்து இந்த இடத்த சுற்றி அவங்க சோல்ஜர்ஸுக்கு ரெசிடென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஹாலு. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். பழங்காலத்து பில்டிங். கீழே அந்த மெயின் கேட் இருக்குது. அந்த மெயின் கேட்லேருந்து அப்படியே மேலே ஏறி வரணும். கீழே அந்த மெயின் கேட் தெரியுதுல, அதுலேருந்து அப்படியே மேலே ஏறி வரணும். அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இது இன்னொரு வியூ, இந்த ஃபோட்டோஸோட இன்னொரு வியூ. இது ஒரு டவர் இருக்குது இதில். இது ஒரு டவர் இருக்குது மேலே. வாங்க இங்கே போய் இதோட இதை பார்ப்போம், ஹிஸ்ட்ரியை பார்ப்போம்.
இது ம மலாயில் எழுதியிருக்காங்க. ஸோ நமக்கு ஒன்றும் புரியல. மலாய்க்கு வந்து லெட்டர் கிடையாதுங்க. ஸோ அது வந்து இங்கிலீஷில் தான் அந்த அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதை அப்படியே எழுதுறாங்க. இது ஒரு ஃபாதர், அவரோட ஸ்டாச்சு இங்கே வச்சுருக்காங்க. பேர் டீட்டெயிலாம் இல்லை. இது இன்னொரு வியூ, இந்த ஃபோர்ட்டோட இன்னொரு வியூ. இது மலாக்காவில் இருக்க இந்த ஃபோர்ட்டு, வெரி ஓல்டு ஃபோர்ட்டு. கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐநூற்றி இருபது வருடம் பழமையானது. இதை ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த டவரை. வாங்க மக்களே, இந்த இடத்த விட்டு நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். இது பார்த்துங்க, இது வந்து போர்த்துகீஸோடைய ஃபோர்ட்டு. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி போர்த்துகீஸ் இந்த இடத்த ஆண்டப்ப இது அவங்களோட ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. வாங்க நம்ம அப்படியே கீழே போய் பார்ப்போம். இந்த ஸ்பாட்லேருந்து நம்ம கீழே இறங்கி போகிறோம். நம்ம ஏறி வந்தது ஒரு பாதை, இறங்குறதுக்கு இன்னொரு பாதை இருக்குது. இது கீழே போகிற பாதைங்க. முதல்ல ஏறி வந்த பாதை வேறு, கீழே போகிற பாதை வேறு. ரெனோவேட் பண்ணியிருக்காங்க இப்போ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம். இங்கே கீழே தெரியுறதெல்லாம் சோல்ஜர்ஸ்க்கான கெஸ்ட் ஹவுஸ் அப்போ வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், புரியுதா? இதான் கீழே போகிற பாதை, பார்த்துக்கோங்க. வாங்க நாம் இப்போ அப்படியே வந்த வழியே போய் இறங்குவோம். அப்படியே போனால் நம்ம அந்த மெயின் கேட்டையும் பார்த்துடலாம். அங்கே தான் வந்து அந்த Sultanate Museum பேலஸும் இருக்குது. ஸோ ஸோ அது அந்த பேலஸோட மியூசியமும் வச்சுருக்காங்க. நம்ம அதையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க போவோம்.
அந்த மா இதுதான் Malacca Tower. அது மேலே வந்து அந்த ரோல் ஆகிட்டு இருக்கிறது ஹோட்டலுங்க. ஸோ அதில் பே பண்ணிவிட்டு மேலே போகணும் அந்த ஹோட்டலுக்கு. உள் வழியாக லிஃப்ட் இருக்குது. உள்ளே போனால் அந்த ஹோட்டலில் அது ரொட்டேட் ஆகிற ஹோட்டலு. ஸோ அதை வந்து என்னோடய ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து tower hotel, Malacca tower hotel. அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு தெரியும். இது மேலே போய் உட்காந்து சாப்பிட்லாம். இதுதான் மலாக்காவுடைய டவர் ஹோட்டல். கீழேருந்து மேலே போனால் இதுக்கு வந்து சார்ஜஸ் இருக்குங்க கீழேருந்து மேலே போகிறதுக்கு. வாங்க, முடிஞ்சால் நம்மளும் அதையும் ட்ரை பண்ணுவோம், போய் பார்க்கலாம். இங்கேருந்து டவர் ஹோட்டலும் தெரிஞ்சு, மலேசியா மலாக்கா டவரும் தெரிஞ்சுதுங்க. அப்படியே பார்ப்போம். ஒரு ஸ்ட்ரீட்டு அந்த எல்லோ கலரில் தெரியுது இல்லையா, அதுதான் வந்து சுல்தானேட் மியூசியமா. வாங்க அதை போய் பார்ப்போம். இது இந்த கோட்டைக்கு முன்னாடி வைக்கப்பட்ட பீரங்கிகள். இது எல்லாமே வந்து ஏறக்குறைய ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த பீரங்கி பாருங்க, அந்த காலத்தில் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணப்பட்ட பீரங்கி இங்கே பார்வைக்காக வச்சுருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி பிராஸ்னால் செய்யப்பட்ட பீரங்கி வச்சுருக்காங்க பாருங்க.
See mama. Ah.
அவ்வளோ
Itu kan? Ah. Dah, okay, boom.
இங்கே பாருங்க,
One, two, lah, one, two. Jana.
இதுதான் அந்த ஐநூறு ஆண்டு பழமையான கேட் ஃபோர்ட்டோடைய நுழைவு வாயில். அங்கே பாருங்க, மேலே போட்டிருக்காங்க.
One, two, lah, Caca.
Portuguese அந்த காலத்தில் படகு கப்பல்கள் மூலமாக ஒவ்வொரு நாட்டாக போய் பிடிச்சப்ப இங்கே மலேசியா வந்தப்ப மலாக்கா வந்து இங்கே செட்டிலாக இருக்காங்க.
Caca.
இதோட நுழைவு வாயில் தான் இது. தெரியுதா உங்களுக்கு?
照一个可以吗？
இது வந்து மலேசியாவில் சுல்தானேட் வாழ்ந்த ஒரு பேலஸ் இது. அந்த பேலஸோட உட்டன் ஸ்ட்ரக்சர் இது பாருங்க. Right now it is close. நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஃபைவ் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுறாங்களாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம், அலோவ் பண்ணால் போவோம். இதாங்க அந்த பேலஸோட ஃபோர்ட்.
இங்கே வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண வின்டேஜ் கார் வச்சுருக்காங்க. நாங்கள் அதை அதை பார்ப்போம். இந்த பேலஸ் வந்து நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம பார்ப்போம். அந்த காலத்தில் யூஸ் பண்ண vintage car, Chevrolet Chevrolet car இங்கே நிற்கிறது. இந்த பேலஸுக்கு முன்னாடி நிறுத்தியிருக்காங்க. அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண செவர்லெட் கார். இதுதான் அந்த மியூசியமோட சுல்தானேட் பேலஸோட அவுட்டர் வியூ. நம்ம வெளியிலேருந்து பார்ப்போங்க. உள்ளே வந்து இப்போ ஷூட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்களாம். ஸோ ஃபுல்லாகவே வுட்டுலேயே செய்யப்பட்ட பேலஸ் இது. இதுக்குள்ளே வந்து அந்த சுல்தான் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்களாம். என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க அந்த பேலஸு. இதை வந்து இப்போ உங்களுக்காக இதான் அவசர அவசரமாக வந்தோம் இதை காட்டலான்னு. பட் அதுக்குள்ளே மழை பெஞ்சு கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிருச்சு. அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. இதுக்கா பா காட்டுறதுக்காக தான் அவசர அவசரமாக வந்தேன் உங்களுக்கு. பாருங்கள், அந்த பேலஸுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய தோட்டம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். பக்காவா சுல்தான் வாக்கிங்லாம் போகிறதுக்கான தோட்டம் இது. பேலஸை வெளியிலேருந்து பார்க்குறோம் பாருங்கள். இது வந்து இந்த போர்ச்சுகீஸ் ஃபோர்ட்டை ஒட்டியே இருக்குது இந்த பேலஸை. ஸோ வந்தீங்கன்னா இதுக்கு வாங்க. இதுக்கு என்ட்ரி வந்து டூ ரிங்கெட்ஸ், மலேசியன் ரிங்கெட்ஸ் ரெண்டு ரிங்கெட் தான் சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ வந்தால் இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பேலஸை பாருங்கள். நாளைக்கு நமக்கு நாளைக்கு காலையில் டைம் இருந்தால் இதை வந்து பார்த்துட்டு நாம் போவோம். அந்த ரிவர்ஸ் க்ரூஸ்க்கு போகிறோங்க. அப்படியே மேப் போட்டு கூகுள் மேப் காட்டுது. இங்கே ரொம்ப பக்கம்தான், ஒரு ஆறு நிமிஷம் வாக்கு தான் காட்டுது. வாங்க நாம் போய் அந்த ரிவர் க்ரூஸை பார்த்து அந்த க்ரூஸில் ஏறி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம். இங்கே பாருங்கள் ரிக்ஷாவில் எப்படி போகிறாங்கன்னு. இது ஒரு ஃபேமஸ்ங்க இங்கே மலேசியாவில் மலாக்காவில் கிறிஸ்மஸ் டைமில் இப்படி குழந்தைங்களாம் உட்கார வச்சுட்டு இந்த ரிக்ஷாவில் போகிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், வராங்க பாருங்கள் ரிக்ஷாவில்.
சூப்பராக வராங்க பாருங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். அப்போ நம்ம ரிவரை ஒட்டி தான் இருக்கோம். வாங்க போவோம், ரிவர் க்ரூஸை நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். சூப்பராக இருக்கு பாருங்க, இங்கே எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, பக்காவாக டிசைன் பண்ணி சூப்பராக பார்க்கவே ஒவ்வொரு ரிக்ஷாவும் பிரம்மாண்டமாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறாங்க மக்கள் இதில். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இது ஒரு மாலு, ஒரு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அதோட வெஸ்டர்ன் என்ட்ரன்ஸ் இது. இங்கே ஒரு மால் வந்தோம் கீழே. மால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக வச்சுருக்காங்க. ஃபுல்லு இது டெக்ஸ்டைல் ஷோரூம்ஸ் இது ஃபுல்லாக. நடுவுலலாம் ஸ்டால்ஸு. இந்த பாருங்க சைக்கிளில் எவ்வளோ அழகாக கூட்டிகிட்டு வர்றாங்க பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க இந்த ரிக்ஷா. இது இங்கே பயங்கர ஃபேமஸுங்க. இது அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு இன்ஜினு கேரேஜு. இதை இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க ட்ரெயினு. இது இன்ஜினுங்க. அப்படியே பாருங்க பின்னாடி அதோட கேரேஜு. மக்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு அந்த காலத்தில் யூஸ் பண்ண ட்ரெயின். மக்கள் பார்வைக்காக இதை வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு ஷிப்பை அப்படியே கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. வெறும் அந்த போர்த்துகீஸ் இந்த ஷிப்பில் தான் வந்திருப்பாங்களோ, எப்படி உட்டு போட்டு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
இது சுற்றி பார்க்கலாம் போல இருக்குங்க. இப்போ ரைட் நோ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. திரும்பி நாளைக்கு மார்னிங் நம்ம வருவோம் சுற்றி பார்க்க.
அவங்க ஃபேமிலி கிடையாது.
இங்கே பாருங்க, இந்த போட்டு, பழங்கால போட்டு. இப்போ உள்ளே போய் பார்க்க டைம் இல்லை, எல்லாம் முடிச்சிட்டாங்க. அஞ்சு மணிக்கு இங்கே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நமக்கு அது தெரியாமல் போச்சு, இல்லைன்னா வந்தோடனே பார்த்துருக்கலாம். இங்கே பாருங்க. ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். நாம் இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் யூடியூப் நம்மளோட வீடியோஸ் மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நாம் இந்த இடத்த விட்டு இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போகிறோம். ஸோ இதோட இந்த விலாகை முடிச்சுப்போம். பாய்.